வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். உண்மையான தெய்வ பணி புரிபவராக நீ ஆக விரும்பினால் எல்லாம் ஆசைகளையும் சுயநல அகங்காரங்களிலும் முற்றிலும் விடுபட வேண்டும். உனது முதல் நோக்கமாக அதுவாக இருக்க வேண்டும். உனது வாழ்வு முழுவதும் பரமனுக்கே நிவேதனமும் கேள்வியும் ஆக வேண்டும். தெய்வ அன்னையை தொண்டு செய்து அவளை உன்னுள் ஏற்று அவளுடைய காரியங்களை நிறைவேற்ற அவளுடைய தெய்வத்தை வெளிப்படுத்த ஏற்ற கருவியாக ஆவதே உன் செயல்களின் ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். அவள் இச்சையை தவிர வேறொரு இச்சையும் இன்றி, அவள் தூண்டுதலை வேறொரு நோக்கமும் இன்றி உன்னுள்ளும் உன் மூலமும் அவளுடைய உணர்வுகளை செயல் தவிர வேறொரு செயலுமின்றி இருக்கும் அளவிற்கு தெய்வ உணர்வில் நீ வளர வேண்டும். நம்ம sriannai Sri பகவான் அரவிந்தரோட திருப்பாதங்களை நம்ம பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணுறோம். ஆனால் நம்ம மனம் முழுவதும் அவங்க நிலை சூழ்ந்து அவங்களுடைய எண்ணங்கள் நினைவுகள் நம் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு உணர்வு வரணும். அந்த மாதிரி உணர்வு வரும் பொழுது நம்மளுடைய பிரச்சனை பற்றி நாம் எப்பொழுதும் கவலைப்பட தேவையில்லை. அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம், அவங்க அதற்கு தீர்வுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க, அதன்படி நடக்க செய்வாங்க sriannai Sri பகவான் அரவிந்தர். இந்த பரிபூரணமான சக்தி வாய்ந்த ஐக்கியம் ஏற்படும் வரை அவள் பணிக்காகவே படைக்கப்பட்டு ஸ்ரீ அன்னையே எல்லாவற்றையும் செய்யும் ஆன்மாவும் உடலுமாகவே நாம் கருத வேண்டும். நாம் தனி ஆள் என்னும் நினைப்பு உன்னுள் வலுவாக இருந்து நீயே செயலை செய்வதாக உணர்ந்தாலும் ஸ்ரீ அன்னைக்காக அந்த செயலை செய்ய வேண்டும். அகங்கார விருப்பம், சொந்த லாபத்தை அவாவுதல், சுயநல ஆசையின் வற்புறுத்தல்கள் ஆகியவை எல்லாம் இயல்பிலிருந்தும் விடுபட வேண்டும்.
எல்லாம் அதாவது ஆசை, பேராசை இருக்கும். அப்புறம் சுயநலமாக சிந்திக்கிறது. மனிதர்கள் நிறைய பேர் அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். அது இருக்கக்கூடாது. பொது நலமாக நாம் அடையிற நன்மை அனைவரும் அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணங்கள் நம் மனசுல பதிய வேண்டும். ஸ்ரீ அன்னையின் மகிழ்வும் ஸ்ரீ அன்னையின் காரிய சித்தியுமே உனக்குரிய ஒரே பலன். தெய்வ உணர்விலும் அமைதியிலும் வலிமையிலும் ஆனந்தத்திலும் விடாது முன்னேறுவதே உனது கைமாறு. தொண்டின் தெய்வ பணியின் மூலம் உன் வளர்ச்சி அடையும் இன்பமே சுயநலமற்ற தொண்டனுக்கு போதுமான பரிசாகும். முதலாவதாக உனது பக்தி திறனால் தெய்வ அன்னையுடன் உனது தொடர்பு மிக நெருக்கமாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நீ தெய்வ அன்னையை நினைத்து அவங்க கரங்களில் அனைத்தையும் வைத்து விட்டால் போதும். உடனே தெய்வ அன்னையின் வழிகாட்டுதலை நேரடியாக ஆணையை அல்லது தூண்டுதலை நாம் பெறுவோம். செய்ய வேண்டிய செயல், அதற்கான முறை, அதன் பயன் ஆகியவற்றை பற்றிய தெளிவான குறிப்பு கிடைக்கும். அதன் பின் தெய்வ சக்தி உன்னை ஊக்குவிக்கவும் உனக்கு வழிகாட்டவும் செய்வதோடு நில்லாது, உன் செயல்களை தொடங்கி தொடர்ந்து நிறைவேற்றி வைப்பாங்க என்பதை உணர்ந்தால் உன் இயக்கங்களுக்கெல்லாம் மூலம் ஸ்ரீ அன்னை, உன் ஆற்றல்களுக்கெல்லாம் ஸ்ரீ அன்னை உடமையே உனது மனம், உயிர், உடலும் அவளது செயலுக்கான உணர்வும் மகிழ்வும் கொண்ட கருவிகளே. ஸ்ரீ அன்னையின் லீலைக்கான சாதனங்களே தூல பிரபஞ்சம். ஸ்ரீ அன்னை வெளிப்படுத்துவதற்கான வடிவங்களே என்பதை உணர்வாய். இந்த ஐக்கியத்தையும் இந்த சார்பையும் விட மேலான இன்ப நிலை வேறில்லை. ஏனெனில் இந்த முன்னேற்றம் அங்கான வாழ்வில் பிரயாசை துன்பங்களின் எல்லைக்கு அப்பால் உனது ஆன்மாவின் உண்மைக்கும் அதன் ஆழ்ந்த அமைதிக்கும் தீவிர ஆனந்தத்திற்கும் உன்னை கொண்டு செல்லும்.
தெய்வ மாற்றம் உன்னில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது முன் எப்போதையும் விட அகங்காரம், கோணல்கள், கரைகள் இன்றி உன்னை தூய்மையாக வைத்துக் கொள்வது அவசியம். எவ்வித கோரிக்கையும் வற்புறுத்தலும் உட்புகுந்து உனது சமர்ப்பணத்தினுடைய தூய்மையை மாசுபடுத்தாதிருக்கட்டும். வேலையிலோ அதன் விளைவிலோ பற்றக்கூடாது, நிபந்தனைகள் விதிக்கக்கூடாது. உன்னை ஆட்கொள்ள வேண்டிய சக்தியை உனது சொந்த உடைமை ஆக்கிக்கொள்ள உரிமை பாராட்டக்கூடாது. நான் இறைவனின் கருவி என்றும் செருக்கு இருக்கக்கூடாது. உனது நேர்மையும் ஆர்வ தூய்மையும் பூரணமானதாயும் ஜீவனின் எல்லா தளங்களிலும் அடுக்குகளிலும் பரவியதாகவும் இருக்கட்டும். ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு செல்வாக்கும் படிப்படியாக உனது இயல்பினின்று சுழன்றுவிடும். இப்பூரணத்தின் இறுதி நிலையில் தெய்வ அன்னையும் முற்றிலும் ஒன்றி உன்னை ஸ்ரீ அன்னையின் வேறான தனிப்பட்ட ஜீவனாகவோ கருவியாகவோ வேலையாளராகவோ தொண்டராகவோ உணரலாம். ஸ்ரீ அன்னை சொந்த குழந்தையாகவும் ஸ்ரீ அன்னை உணர்வினுடைய சக்தியினுடைய நித்தியாம்சமாகவும் உன்னை உணரலாம். ஸ்ரீ அன்னை எப்பொழுதும் உன்னில் இருப்பார். நீ ஸ்ரீ அன்னை என் சிந்தனையும் பார்வையும் செயலும் உன்னுடைய ஒரே மூச்சில் அசையும் கூட அவளிடம் இருந்து வருகின்றன. நம்ம நினைக்கும் போது காலையில் எழுந்ததுமே ஸ்ரீ அன்னையை நினைவு வரும். அப்போ அவங்க படத்தை எடுத்து குட் மார்னிங் சொல்லலாம். ஸ்ரீ அன்னைகிட்ட இன்றைய தினங்கள் எனக்கு நல்ல தினமாக போகணும், அருள் புரியுங்கன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். நம்ம நடு நைட்டு முழிக்கும் போது கூட ஸ்ரீ அன்னையின் நினைவுகள் நம் முன்னாடி நிற்கும். அப்போ நமக்கு நம் மனசுல ஸ்ரீ அன்னை நிறைந்து இருக்கின்றார்கள் என்பது அர்த்தம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஸ்ரீ அன்னை நம் நினைவின் முன் நின்று நமக்கு நினைவு வருகின்றதோ அப்பதான் நாம் முழுமையாக ஸ்ரீ அன்னை கிட்ட சரணடைந்து விட்டோம் என்று அர்த்தம். இந்த பதிவு இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.